நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொத்த மாட்டோட முழு தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. video பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் லைக் பண்ணால் கூட நிறைய நண்பர்களுக்கு video வந்து ரெக்கமெண்டேஷன் போகிறக்கான வாய்ப்பு கொடுக்குதுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான தலையீத்து மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே நல்ல மடிசெட் அமைப்பாக இருக்குதுங்க. அதிகபட்சமாக இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று போட்டுருங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாலே பல் தாங்க. நான்கு பல் தலையீத்து மாடுங்க. மாட்டில் சு சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. தலையீத்துலேயே ஒரு நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. நல்ல ஒரு செம்பூத்தில் நல்ல ஒரு அருமையான மாடுங்க. நல்ல ஒரு கிராஸ் ப்ரீடாக இருக்குதுங்க. எல்லா வித கிளைமேட்டுமே வந்து நல்லா தாங்கி இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுப்பாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. ஒருவேளை நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களோட பகுதியிலிருந்து தொலைவில் இருக்கும் பட்சத்தில் மற்ற வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். உங்களோட பகுதியில் அருகாமையில் விற்பனைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. நான்கு பல் தலையீத்து மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. சொன்னாலும் வந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட பண்ணி கொடுக்குறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் உடைய பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.